பழங்கள் நம்ம உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. தொடர்ந்து பழங்களை சாப்பிட்டு வந்தா நம்ம உடலுக்கு அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இருந்தாலும் இந்த பழங்களை சாப்பிடுவதற்கென நேரங்கள் இருக்கிறது. பொதுவாக காலை நேரங்களில் பழங்கள் அதிகம் சாப்பிடலாம். இரவு நேரம் என்று வரும்பொழுது ஒரு சில பழங்களை தவிர்ப்பது நல்லது என சொல்றாங்க. அப்படி இரவுல என்னென்ன பழங்களை தவிர்ப்பது நல்லது என சொல்றாங்க பார்க்கலாம். முதலாவதா மாம்பழம். மாம்பழத்துல இயற்கையான சர்க்கரைகள் அதிகம் காணப்படுது. இதனை நீங்க தூங்கும் முன்னால சாப்பிட்டா ரத்தத்துல சர்க்கரை அளவை அதிகரிக்க வழிவகுக்கும் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா சிட்ரஸ் பழங்கள். ஆரஞ்சு மற்றும் திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள் அதிகமா அமிலத்தன்மை கொண்டவையா இருக்கும். இதனால இந்த பழங்களை நீங்க தூங்கும் முன்னால இரவில் சாப்பிடும் பொழுது நெஞ்செரிச்சல் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதுபோல தூக்கமின்மை பிரச்சனையையும் ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அன்னாசி பழம். அன்னாசி பழத்துல இரவில் சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. இது ஒரு சில நேரங்கள்ல வயிற்று வலியை ஏற்படுத்தும். அதுபோல செரிமான கோளாறுகளையும் ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதுக்கப்புறமா தர்பூசணி பழம். தர்பூசணி பழத்துல அதிக நீர்ச்சத்து உள்ளது. இதனால இரவில் இந்த பழங்களை சாப்பிட்டா அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றும். இது நல்ல தூக்கத்தில் சிக்கலை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதுக்கப்புறமா வாழைப்பழங்கள். இரவு தூங்கும் முன்னால வாழைப்பழம் சாப்பிட்டா இது இரத்த சர்க்கரை அளவை பாதிக்கும் என சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் வேறு பல உடல்நல பிரச்சனைகளையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதனால இரவில் இந்த பழங்களை சாப்பிடுவதை முடிந்த வரைக்கும் தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க.